வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேஸ் சிலிண்டரோட மானியம் 300 பெறுவது எப்படி, அதோட முழு விவரம் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். அதோட பார்ட் 2 வீடியோ, பார்ட் 1 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா எல்பிஜி மானியம் என்றால் என்ன? அதாவது பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர், அதாவது சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு வந்து மானியம் வழங்கிட்டு வராங்க. அந்த மானியம், அதாவது சிலிண்டர் வந்து ஒரு ஒரு டைம் நம்ம சிலிண்டர் புக் பண்ணும்போது நமக்கு வந்து மானியம் தொகை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பின்னர் மானியம் தொகை வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்குக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மானிய தொகை நிலையானது இல்லை, சில சமயங்களில் வந்து குறைவாகவும் அதிகமாகவும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்பிஜி இணைப்பை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆதாருடன் இணைப்பது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எல்பிஜி இணைப்பை வந்து ஆதாருடன் இணைக்க 3 வழிகள் உள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா ஆன்லைன், ஆஃப்லைன் மற்றும் இலவச கால் சென்டர் மூலம் வந்து பார்த்திங்கன்னா அழைத்து இணைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 மெத்தடில் வந்து நம்ம எல்பிஜி சிலிண்டரை வந்து ஆதாரோட இணைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் முதல் மெத்தடாக பார்த்திங்கன்னா ஆன்லைன் முறை. ஆன்லைனில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல்ல உங்கள் எல்பிஜி வழங்குவோரின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு செல்லுங்க. ஹெச்பியா, இண்டேனா இல்லை பாரத் கேஸா எங்களோட டைரக்ட் வெப்சைட்டுக்கு போய்டுங்க. அதில் ஜாயின் டிபிடிஎல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு, இல்லைனா லிங்க் ஆதார் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எல்பிஜி நுகர்வோர் எண், அதாவது உங்களோட எல்பிஜி நம்பரு மற்றும் மொபைல் எண் மற்றும் ஆதார் எண்ணை என்ட்ரு பண்ணி அதை சப்மிட் பண்ணால் ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். பிறகு உங்கள் விவரங்களை சரிபார்க்கப்பட்டு இணைப்பு உறுதி செய்யப்படும். உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணிட்டு ஓகே பண்ணிடுவாங்க. இந்த செயல்முறையின் மூலம் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எளிதாக ஆதார் இணைப்பை செய்து மானியத்தை பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.